குணத்தினால நம்மளை ஒருத்தருக்கு பிடிச்சதுன்னா யாரை பிடிச்சிருக்கோ அவர்களுடைய நினைவு நம்மளை அறியாம மனசுல தங்கிறது. இதுல ஒரு ஆச்சரியம், குணம்ங்கிறது இல்லை, பிடிச்சிருந்தாலே தங்கிறது. ஒருத்தரை நமக்கு பிடிச்சி போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய நினைவு நம்ம மனசை விட்டு போக மாட்டேங்கிறது. தெய்வத்தை நமக்கு பிடிக்கணும். தெய்வத்தினுடைய பெருமையை தெரிஞ்சிருந்தா போராது, தெய்வத்தை நமக்கு பிடிக்கணும். பிடிச்சாதான் தெய்வத்தினுடைய நினைவு நம்ம ஹிருதயத்துல தங்கும். எதை நினைக்கிறோமோ அதுவா ஆயிடுவோம். இதான் அடிப்படை. இதுக்குதான் கதைகள்லாம் கேட்கறது. அந்த ரீதியில சொல்லணும்னா நாம் தியானம் பண்ணிட்டு தான் சொல்லணும். நீ கேட்கிற அத்தனை குணங்களும் உணர்ந்தவர் அயோத்தியில இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி திருமகனான இக்ஷ்வாகு வம்சத்துல பிறந்த ராமபிரான். இக்ஷ்வாகு வம்ச பிரபவா. ராமர் பிறந்ததுக்கு சூரிய வம்சம்னு பெயர். இன்னைக்கும் கல்வெட்டுல எல்லாம் சோழ ராஜாக்களுடைய கல்வெட்டுல பார்த்து எல்லாம் சூரிய வம்சம்னு போட்டிருப்பாவா. பாண்டிய ராஜாக்களுடைய கல்வெட்டுல பாட்டு எல்லாம் சந்திர வம்சம்னு போட்டிருப்பா. இப்படி சூரிய வம்சம்னு சொல்லாம இக்ஷ்வாகுன்னு ஒரு ராஜா அவரை சொல்லுவானே அப்படின்னு சொன்னா இக்ஷ்வாகு சொல்றதுக்கு காரணம் இருக்கு. இக்ஷ்வாகு காலத்துலதான் அந்த ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதர் இங்க வந்ததே இந்த உலகத்துக்கு. அவர் தேவலோகத்துல இருந்தவர், இந்திரனோட பூஜையில இருந்தவர். இக்ஷ்வாகு தான் அவரை பூலோகத்துக்கு அழிச்சுன்னு வரான் இந்த உலகத்துக்கு. அயோத்தியில வச்சு அப்புறம் பூஜை பண்ணினார்கள். கௌசல்யக்கு ஜோசியர்களும் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டார்கள், வைத்தியர்களும் குழந்தை பிறக்காது, அந்த வயசெல்லாம் உனக்கு தாண்டி போயிடுத்து அப்படின்னு விட்டார்கள். ஆனா கௌசல்ய வந்து தெய்வத்தை நம்பரத்தை விடல. என்ன எத்தனையோ உலகத்துல ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நடக்காதுன்னு ஒண்ணு கிடையாது. இது சிஸ்டம்ங்கிறது பொது விஷயம். ஆனா தெய்வம் நினைச்சா அதை மாற்ற முடியாதுன்னு ஒண்ணு உண்டா? தெய்வம் நினைச்சா உன்னை மாற்ற முடியும். அந்த தெய்வத்தையே மாத்தி இந்த விஷயத்தை மாத்துற மாதிரி நாம் நடந்துக்கணும். நாம பக்தி பண்ணணுங்கிறது தான் விஷயம். அதுல இவள் அந்த தெய்வத்தையே மாத்தரா மாதிரி பொழுது விடிஞ்சா கூட கூட கூடையா துளசி எடுத்துன்னு வந்து அந்த ரங்கநாதர் முன்னாடி உட்கார்ந்து காலில் தினம் சஹஸ்ரநாமம் சஹஸ்ரநாமம் லட்சார்ச்சனை கோடி அர்ச்சனை இப்படியே பண்ணி கௌசல்யாராதித சரணாய நமஹா. ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளுக்கு கால் அப்படியே தேஞ்சு போயிருக்கும் பார்த்தேன்னா.
அது வந்து நாலாணத்தினால கால் தேயல்ல, கௌசல்யா போட்ட துளசினால கால் தேஞ்சு போயிடுது. அந்த அளவுக்கு அவளுடைய அர்ச்சனை புடிச்சு விட்டான். அலம்பே விமலாம்புஜத்யுதிபதா மூர்த்திம் தவார்த்திச்சிதம். நாராயண பட்டத்தை குருவாயூரப்பனை பார்த்து சொல்றார், உன் கால ரெண்டையும் புடிச்சுன்னு தொங்கறேன் குருவாயூரப்பான்னு. எனக்கு இதை விட்டா வேற கதி கிடையாது. பெரிய பள்ளத்துல இருக்கிறவன் காலை பிடிச்சிருந்தா எப்படியோ அது மாதிரி வாழ்க்கையில நாம் இருக்கிறது. தெய்வத்தை தவிர வேற யாராலையும் நம் வாழ்க்கையும் மன கஷ்டத்தையும் தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்று. உடம்புக்கு யார் வேணாலும் வைத்தியம் பண்ணலாம், மனசுக்கு யார் வைத்தியம் பண்றது? அதான் இந்த கேள்வி. ஒண்ணு மிஞ்சி மிஞ்சி போனா தூக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கலாம், வேற என்ன பண்ண முடியும் டாக்டரால? அவ்வளோ ஸ்ட்ரெஸ், அவ்வளோ பிரச்சனைன்னா தீர்த்துட முடியுமா? யார் தீர்ப்பார்கள்? தெய்வம் ஒண்ணுதான் தீர்க்கும். தெய்வம் ஒண்ணுதான் நம்மளுடைய மன கஷ்டத்தை போக்கும். அப்படிங்கிறதுனால அவரவர்களுக்கு உள்ள குறை, அவரவர்களுக்கு உள்ள கஷ்டம். கௌசல்யா அது மாதிரி தெய்வத்தை வழிபட்டு அதனுடைய பலனாக ரங்கநாதனே தான் இந்த ராமரா வந்திருக்கிறது. அதை பின்னாடி போஜவன் சொல்றான். அதனால இக்ஷ்வாகு காலத்துல ரங்கநாதர் வந்தார், ரங்கநாதரை கௌசல்ய பூஜை பண்ணினால் இப்போ ரகுநாதரே ராமரா வந்தார். இந்த தொடர்பை மனசுல வச்சுன்னு நாரதர் சொல்றார், இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹ ராமோ நாம ஜனைஸ்ருதா. எல்லா மனிதர்களாலையும் அறியப்பட்டதான ராமன்கிற பெயர். ஆச்சரியம். இதெல்லாம் எனக்கு ஒன்று தோன்றதுங்க. என்ன தோன்றதுன்னா, ராமர் ராமாயணம் கேட்கணும்னு தீர்மானம் பண்ணிவிட்டார். வருஷத்துக்கு ஒரு காண்டம். ஏன்னா சொல்லி மாலாது, அந்த ராமரோட மகிமையை சொல்லி மாலாது. அப்படின்னா ராமர்கிட்ட கேட்கணும், சொல்லி மாலாது. ஏன் அப்படின்னா ராமோ நாம ஜனைஸ்ருதா அப்படின்னு இருக்கு. இப்ப நீங்க நார்த் இந்தியாவில் போய் உத்தரப்பிரதேசத்துல முருகன்னு சொன்னேன்னா யாருன்னு கேட்பாவா? முருகன் அப்படின்னு சொன்னேன்னா யார் அப்படின்னு கேட்பா. நீங்க காஷ்மீரத்துல போய் கிருஷ்ணர்னு சொன்னா யாருன்னு கேட்பாவா? இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போனோம்னா ஒரு தெய்வம் ரொம்ப பிரசித்தமா இருக்கும், ஒரு தெய்வத்தை தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காத அவளுக்கு. இப்ப தமிழ்நாட்டுல முருகன் ரொம்ப பிரசித்தம்.
கர்நாடகாவுக்கு போனோம்னா இந்த பெல்ட்டு, இந்த ஆந்திர பிரதேசம், இந்த கேரளா சைடில் உள்ளது, இந்த ஆந்திரா எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சிவன் தான் பிரதானமாக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் போனேன்னா பன்றிபுரம் வந்துடும், பாண்டுரங்கன் இருக்கும், கணபதி பிரசித்தமாக இருப்பார். உத்தரப்பிரதேசம் போனேன்னா கிருஷ்ணர் பிரசித்தமாக இருப்பார். இந்த சைடு ஒரிசா பெங்கால் பக்கம் போயிட்டோம்னா அம்பாள், கௌஹாத்தி பரியந்தம் அம்பாள் பிரசித்தமா இருப்பார். இந்த பக்கம் போனேன்னா குஜராத் பக்கம்லாம் போனேன்னா கிருஷ்ணர் தான் பிரசித்தமா இருப்பார். ராஜஸ்தான், குஜராத் இங்கெல்லாம் பார்த்தா கிருஷ்ணரோடது தான் பிரசித்தமா இருக்கு. அதுக்கு மேல காஷ்மீரத்துக்கு போயிட்டோம்னா அம்பாள் தான் பிரசித்தமாங்க. எல்லாம் தீர்த்த ரூபத்தில், கோவில்கள்லாம் தீர்த்த ரூபத்தில் இப்படி இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு தெய்வம் பிரசித்தமா இருக்கும். ஒரு தெய்வத்தை பத்தி சொன்னா தெரியாது. அப்படி இல்லாம உலகம் முழுக்க, இந்த பாரதத்தை முழுக்க எந்த ஊர்ல போய் சொன்னாலும் தெரியும்னு சொல்ற ஒரு தெய்வம் ராமர் தான். ராமரை தெரியுமா அப்படின்னா கிராமத்துல ஒரு பாமரன்ட்ட போய் சொல்லுங்க, ராமரா தெரியாதுன்னு சொல்லுவனா? ராமாயணம் தெரியாதுன்னு சொல்லுவனா? எனக்கு தெரியாது ராமரை அப்படின்னு சொல்லுவனா? அப்படி ஒரு ஜனைஸ்ருதா ராமோ நாம அந்த வார்த்தைக்குள்ள விசேஷம் அது. ராமோ நாம ஜனேஸ்ருதா நியதாத்மா மகாவீரியா துதிமான் திருதிமான் வசி. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஆத்மா, காந்தி எல்லாரையும் பிடிச்சி இழுக்கிறவன். பொதுவா உலகத்தினோட இயல்பே என்னன்னா, 10 பேர் ஒருத்தரை கொண்டாடினா 2 பேர் வெய்வான். எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை கொண்டாட மாட்டா. அதுக்கு மேல பெரிய ஹைலைட் என்னன்னா, உலகமே ஒருத்தரை கொண்டாடினா கோட்டி அர்ச்சனை பண்ணுவா பொண்டாட்டி. என்ன இப்படி உங்க மாமா இவ்வளோ வசத்தியா இருக்காரேன்னு அவரை பத்தி என்ன கேளு, எங்கிட்ட கேளுங்க, அவரை பத்தி எங்கிட்ட கேளுங்க. ஏன்னா இவன் வெளியில வரத்தையெல்லாம் வேஷம் போட்டுன்னு வந்துடுறானா, நல்லவனாவே இவனை காமிச்சுடுறானா? 24 மணி நேரமும் நடிக்க முடியாது. ஏதாவது ஒரு சமயம் வேஷம் சாயம் வெளுத்து தானே ஆகும். அப்ப அந்த சாயம் வெளுக்கிற சமயத்துல பக்கத்துல இருக்கிறவ பொண்டாட்டி தானே. அப்ப அவ சொல்லுவா, அவனை பத்தி எனக்கு தெரியும்பா. இப்படி பொண்டாட்டி ஒத்துக்கவே மாட்டான். உலகம் முழுக்க ஒருத்தனை ஒத்துண்டாலும் மனைவி ஒத்துக்கவே மாட்டான். இங்க ராமாயணத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, கல்யாண புத்தேரதவா தவாயம் ந காமச்சாரோ மயி சங்கனீயா மமைவ ஜன்மாந்தர பாதகான விபாக விஸ்பூர்ஜதுர பிரசஹ்யா. பின்னாடி கொண்டு போய் நாளைக்கு வரும் கதையில கொண்டு போய் விட்டுற போறா பகவான் காட்டுல சீதைய.
அப்ப சொல்றார், ராமர் மாதிரி ஒரு நல்லவர் உண்டா லட்சுமணான்னு கேட்டார். இப்படி கொண்டு காட்டுல விட்டுட்டானே உங்களை அப்படின்னு சொன்னா அது ராமன் மேல குற்றம் இல்லை, மமைவ ஜென்மாந்தர பாதகானா, என்னோட பாவம் அது. ஏன்னா உங்க அண்ணாவோடு நான் கூட இருந்திருக்கேன், உங்க அண்ணா எவ்வளவு நல்லவர்னு எனக்கு நன்னா தெரியும் அப்படின்னு சீத வாக்குனால வேண்டான்னு கொண்டு காட்டுல, வேண்டாம்னு ராமர் நினைக்கல, ஏதோ காரணம் ஆயிரம் இருக்கட்டும், செயல்ல விட்டது விட்டது தானே. அப்படி கொண்டு விட்ட சமயத்துல அப்படி விடவே வேண்டாம், இப்படி நடந்து போயிட்டு 2 அடி விட்டுட்டு நீங்க முன்னாடி போங்க, கண்ணாபுடன் வைவா மாமி, நான் கூட வரதே உங்களுக்கு தெரியலையா, என் நினைவே உங்களுக்கு கிடையாதா, இப்படி விட்டு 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 தான் போவேலா, நீங்க எங்க கிராக்கு பார்த்துன்னு போறேன், இப்படி தானே பேசுவா. ஒரு 2 அடி விட்டுட்டு போனாலே வாழ்க்கையிலேயே கொண்டு விட்டுவிட்டா, காட்டுல கொண்டு விட்டுட்டா அப்படின்னு சொன்னா அந்த ராவணன் என்ன விசவு வெய்யணும் சீதை. ஒரு வார்த்தை வெய்யல்லைங்கிறது விஷயம் இல்லை. கல்யாண புத்தேரதவா தவாயம் நகாமச்சாரோ மயி சங்கனி, உங்க அண்ணா உயர்ந்தவர் நல்லவருங்கிறதுல எனக்கு என்ன சந்தேகமும் கிடையாதுடா லட்சுமணான்னா. அவர் மேல நான் குறை சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியும், நான் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும், இது என்னோட காலம், என்னோட நேரம், என்னோட பாவம் அப்படின்னு சொல்ல போறார். அப்படி எல்லாராலையும் விரும்பத்தக்க துதிமான் திருதிமான் வசி உறுதி. உறுதி இருக்கு பாருங்க, ரொம்ப முக்கியம் அது. இப்படி பேரண்டு பேசுறது, அப்படி பேரண்டு பேசுறது, இப்படி மாறுறது, அப்படி மாறுறது, என்ன பண்றோம்னே தெரியாது. நடந்து போயிட்டே இருக்கிறதே இப்படி போவான், அப்புறம் இப்படி போவான், இப்படி போவான், என்ன பண்றோம்னே தெரியாதபடிக்கு வாழ்க்கை நடத்துறவர்களுக்கு மத்தியில இதுதான் ஆணி அடிச்சா மாதிரி வாழ்க்கை அப்படின்னு காண்பிச்சவர். அது யாராயிருந்தாலும் கோர்ட்ல ஒரே தண்டனை தான். கருணைனா கருணை, தண்டனைனா தண்டனை, இப்படிதான் வாழ்க்கை. இது குற்றமே பண்ணாத சீதையை கொண்டு போய் காட்டுல விட்டா, நேர் குற்றம் பண்ணினவள் அகல்ய. இதே குற்றத்தை குற்றமே பண்ணினவள் அகல்ய. அவளை பகவான் கடாட்ச மாத்திரத்தினால பரிசுத்தமா பண்றார் அப்படிங்கிறதுல இருந்தே ராமனுடைய இந்த மலைக்கு மடுவுக்குமான அந்த வித்தியாசங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரே சமயத்துல எதிரும் புதிருமான ரெண்டு குணங்கள் ஒருத்தர்ட்ட சேர்ந்து இருக்கார். ஒருத்தன் ரொம்ப அழகா இருந்து எல்லாராலையும் மயக்கிற மாதிரி இருந்தான்னா அவன் சாரித்திரம் கேரக்டர் சுத்தமா இருக்காரு. ராமரோடது ஆண்களே பார்த்து மயங்குற மாதிரி உள்ள அழகு ஏகபத்னி விரதம்.
அந்த அளவுக்கு ராமருக்கு பராக்கிரமம். கொஞ்சம் நல்ல உடம்பு திமு திமுன்னு ஆச்சுனாலே ரெண்டு பேரை முதுகுல தட்டுவான். அப்படி சில பேரை கவனிச்செல்லாம் தெரியும். அருவா பிடிச்ச கை மாதிரி சும்மா இருக்காது அது. இப்படி முதுகுல ஒரு தட்டை தட்டுவா. ஏன்னா அவ அப்படி இப்படியே பலசாலியா அப்படி காமிக்கிறது. இப்பேற்பட்ட பகவான் எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னால், க்ஷமையா பிருத்திவி சமஹா, பூமிக்கு சமானமான ஒரு பொறுமை. ராமபிரான்ட்ட அப்படி ஒரு பொறுமை, உயர்ந்த பதவி, அப்படி ஒரு நேர்மை, இதெல்லாம் எதிர்மறையான குணங்கள். ராமாவதாரத்துல கவனிச்சோம்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமா இருக்கும். திருத்திமான் வசி, ஆகர்ஷிக்கக்கூடியவன். ஒரு சினிமா வந்தது, 10 நாளைக்கு ஒருத்தரை கொண்டாடினா அப்புறம் அவனை பத்தி எவனுக்குமே தெரியாது. ஒரு 5 வருஷம் வந்தான், ஜனங்கள்லாம் கொண்டாடினால் அப்புறம் ஆயுசுல அவன் எங்க இருக்கான்னே தெரியாது. அப்படின்லாம் இருக்கக்கூடாது. பிறந்தத்துலேருந்து சாகர பரியந்தம் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். உலகம் அவர்களை விரும்புகிற மாதிரி இருக்கணும், அப்படி ஆகர்ஷணம் பண்ற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் பை தோன்றின் புகழோடு தோன்றுக, அகதிலர் தோன்றலின் தோன்றாமை நன்றுங்கிறார் வள்ளுவர். அதெல்லாம் ஜென்மாந்தர சுகிருத்தங்கள். பகவான் அதெல்லாம் தன் வாழ்க்கையில காண்பிக்கிறான். வசி புத்திமான் நீதிமான் வாக்மி, முட்டாள் கிடையாது. ஒரு ஃபைலை கொண்டு காமிச்சா அது என்ன சொல்ல வருதுன்னே தெரியாதவன்லாம் தேசத்தை ஆள்றது நம்ம தலையில எழுத்து. அது மாதிரி முட்டாள் கிடையாது ராமருக்கு. நீங்க ஃப்ராடு பண்ணா அவருக்கு தெரியும், ராஜாங்க தர்மம் அத்தனையும் தெரியும். ஒரு சிஸ்டமா இது மாதிரி ஒருத்தன் ட்ரைனிங் ஆகி ஒரு ராஜாவா வரதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை. முட்டாள் ஜனங்களுக்கு அது தெரியல. ஓட்டு போடுறது வந்தவன்லாம் ராஜாவாயிடுவனா? அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி வேண்டாமா? சில பேர் புத்திசாலித்தனம் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்கும், நல்லவனா இருக்க மாட்டான், திருட்டு பயலா இருப்பான். சில பேர் நல்லவனா இருப்பான், அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி இருக்காது. ரெண்டும் சேர்ந்து அமையிறது ரொம்ப அவசியம். புத்திமான் நீதிமான். அடுத்தது சொல்றார் மகா புத்திமான் ராமச்சந்திரர், அதே சமயம் நீதிமான், நேர்மையானவர். பேசுறதுல அவ்வளோ ஜாக்கிரதையா பேசுவார். வாக்மி, ஒத்தர் மனசு புண்படுற மாதிரி குத்தலா நக்கலா பேசவே மாட்டார். ஸ்ரீமான் சத்ரு நிபர்ஹனா, ஐஸ்வர்யம் சதா சர்வ காலமும் அவரை தேடின்னு வரும். அதை விட ஆச்சரியம் சத்ரு நிபர்ஹனா. சத்ருக்களை இவர் அழிப்பார்னு அர்த்தம் இல்லை, சத்ருவே அழிஞ்சு போயிடுவான் இவரோட நடத்தையினால. நீ ஏதாவது குறை சொல்லணும்னா இருந்தாதானே குறை சொல்றதுக்கு. நான் அதெல்லாம் நான் அரசியல் பேச மாட்டேன், நீங்க கவனிச்சு கதை கேட்டாலே தெரியும். இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து பேசாம கடந்து போனா முட்டாள்தனம். அது கட்சி சார்பு எனக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அரசியலை பத்தி எனக்கு நன்னாவே தெரியும். தனிப்பட்ட மனுஷனா பேசணும்னா நம்ம பிரதம மந்திரி மாதிரி.
நம்மளுடைய பிரதம மந்திரி மாதிரி. ரொம்ப பேருக்கு அது புரியாது. இப்ப நான் சொன்னா புரியாது. எப்போதுமே நெய்ய நிழல்ல இருக்கிறதே அதோட அருமை புரியாது. வெயிலுக்கு போனாதான் தெரியும். இந்த தேசம் நாசமா போனாதான் புரியுமே தவிர அதுக்கு முன்னாடி புரியாது. எவ்வளோ நிர்வாகம், எவ்வளோ அட்மினிஸ்ட்ரேஷன், எவ்வளோ ஜனங்கள்கிட்ட ஒரு நேர்மை, சுத்தி சுத்தி வந்தாலும் ஒரு குற்றம் சொல்ல முடியாது, ஒரு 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 அப்பழுக்கற்றதான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அவ்வளோ நேர்மை, அவ்வளோ ஹிதம், மக்களுக்கு நல்லது. இதெல்லாம் இந்த பர்சன்டேஜில் ஒருத்தன் கிடைக்கிறதே நமக்கு கஷ்டமாச்சு. நான் கேட்கறதே அதுதான். ஒன்று ரெண்டு குற்றம் கூட இருக்கட்டும், இந்த அளவு பர்சன்டேஜ்ல ஒரு ஆள் நமக்கு கிடைக்கிறதே கஷ்டமாச்சு. நீங்க எலெக்ஷன் போட்டு தேர்ந்தெடுத்தவன்லாம் ராஜாவாயிடலாம், இது மாதிரி கிடைக்க மாட்டார்கள். நீங்க தேடினாலும் இது மாதிரி ஒரு ஆள் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம், எப்பயோ அபூர்வமா தான் அது. அதனாலதான் அவர் பிரதம மந்திரி ஆன உடனே நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். கிருஷ்ணாவதாரத்துல ராஜாக்கெல்லாம் திருடர்களான சமயத்துல பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணினார்னு சொல்லியிருக்கு. கிருஷ்ணாவதாரத்துல திருடனே ராஜாவா இருக்கிற சமயத்துல நீங்க அவதாரம் பண்ணிருக்கேன்னு சொன்னேன். ஒருத்தனை பார்த்து திருடாதே, திருட்டு பயணி அப்படின்னு அந்த மாதிரி ஒருத்தரை ஒரு குறை கிடையாது. நீங்க என்ன தப்பு பண்ணுவேலோ அந்த பொந்தெல்லாம் அடைச்சுட்டா தண்ணி போறதுக்கு வழி கிடையாது. எங்கெந்த எந்தெந்த வழியில திருடுவேலோ அதை அத்தனையும் கவர் பண்ணியாச்சு. எல்லாம் முதல்ல அக்கௌண்ட் வைஸ் எல்லாம் அதுல என்ன திருட்டுத்தனம் நடக்குமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணின்னு வர ஆரம்பிச்சாச்சு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அது. ஏன்னா என்ன, உழைக்கிறவன் உழைச்சிருந்தவனாவே இருக்கான், சும்மா உட்காந்துருக்கிறோம் சும்மா உட்காந்துருக்கிறவனே இருக்கான்னா இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அது உழைச்சு சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே போயிடுத்தே ஜனங்கள்ட்ட 40 வருஷத்துக்குள்ள. எப்படியாவது பணக்காரன் ஆயிடணும், எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும், இந்த புத்தி தான் ஜனங்கள்ட்ட இருக்கே தவிர உழைக்கணுங்கிற எண்ணமே குறைஞ்சுன்னு வரதே அதுவே பெரிய தப்பு இல்லையா வாழ்க்கையில? உழைக்காம ஒரு வேளை சோறு சாப்பிட்றதை விட குற்றம் உலகத்துல உண்டா எங்கேயாவது? அது வேண்டாமா நமக்கு? அந்த எண்ணம் வேண்டாமா? உலகம் முழுக்க உழைக்கலையா? இந்த மாதிரி எண்ணம் நமக்கு என்னத்தினால வந்தது அப்படின்னா நம்மளை ஆள்றவர்களால் நமக்கு வந்தது. அது அவன் திருட்டுத்தனம் பண்ணி சௌக்கியமா இருக்கிறத பார்த்துட்டு நாம மட்டும் ஏன் கஷ்டப்படணும், நாம ஏன் உழைக்கணும், எல்லாரும் அயோக்கியத்தனம் பண்ணி சௌக்கியமா இருக்கா, நான் ஏன் நல்லவனா இருக்கணும், அப்படிதானே இன்னைக்கு எல்லாரும் கேட்கணும். அப்படி நினைக்க கூடாது. நல்லவனாதான் இருக்கணும், எல்லாரையும் நல்லவனாதான் மாத்தணும், நல்லவனா இருக்க முடியும் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்கு நமக்கு ஒருத்தர் கிடைச்சாரு. தெரியல. ராமாவதார காலத்துல ராமரை பத்தி சொல்றாள், புத்திமான், நீதிமான், வாக்மி, ஸ்ரீமான், சத்ரு நிபர்கனான்னு இத்தனை குணங்களை சொல்லிவிட்டு இந்த ராமர் வந்து தசரதனுக்கு மகனாக பிறந்து கல்யாணம் பண்ணிண்டு 24 வயசுல அந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு தசரதர் தீர்மானம் பண்ண கைகேயி அதை வரன் கேட்டு தடுத்து ராமரை காட்டுக்கு அனுப்பிச்சுட்டார். 14 வருஷம் ராமர் காட்டுல வசிச்சு ராட்சசர்களோட ஒரு விரோதம் ஏற்பட்டு ராட்சசர்கள் சீதையை தூக்கின்னு போக சீதையை தேடின்னு போற வழியில பகவான் விராதன வதம் பண்ணினால் கபந்தனுக்கு சத்கதியை கொடுத்தார், சுதீக்ஷர்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டார்.
ஜடாயுக்கு மோட்சத்தை கொடுத்தார், சபரிக்கு மோட்சத்துக்கு சாட்சியா இருந்தார், சுக்ரீவனுக்கு சக்கியம் ஏற்பட்டது, வாலிய வதம் பண்ணினார், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார். வானரங்களால் தேடப்பட்ட சீதை லங்கையில இருக்காள்னு தெரிஞ்சு சமுத்திரத்துல ஒரு பிரிட்ஜு பாலம் கட்டி பகவான் லங்கைக்கு போய் குடும்பத்தோட ராவணாதிகளை அயோக்கியர்களை அழிச்சுட்டு நல்லவனான விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு ராமர் திரும்பி அயோத்தியில வந்து பட்டாபிஷேகம் பண்ணிண்டார் அப்படின்னு இந்த கதையை சுருக்கமா சொல்லிவிட்டு, இதம் பவித்ரம் பாபக்னம் புண்ணியம் வேதைஷ்ச சம்ஹிதம் யః படேத் ராமச்சரிதம் சர்வ பாபைః பிரமுச்யதே. இது பவித்திரமானதுன்னா, பவித்திரம்னாலே சுத்தம்னு அர்த்தம். இந்த கையில போட்டுக்கிறோம் பத்தில, இதை தர்பேல போட்டுக்கலாம், தங்கத்துல போட்டுக்கலாம், அதுக்கு பேர் என்ன? பவித்திரம்னு தான் பேர். அதுக்கு ரெண்டு அர்த்தம். அது சுத்தமானதுங்கிறது இல்ல, நம்மளை சுத்திப்படுத்தும்னு அர்த்தம். அது நம்மளை அதை சுத்திப்படுத்துறதுக்காக தான் அதை போட்டுக்கிறதே நாம கையில. அதுபோல இந்த ராமாயணம் சுத்தமானது மட்டும் இல்ல, நம்மளை சுத்திப்படுத்தும். அதையேவ பாபக்னம், அது சுத்தமா இருக்கிறதுனாலயே நம்மளை சுத்திப்படுத்தும், புண்ணியத்தை கொடுக்கும் நமக்கு. ஒரு மருந்து புரியற மாதிரி சொல்றேன், ஒரு வியாதியை போக்குற மருந்தை நாம் சாப்பிட்டோம்னா அதுக்கு சப்போர்ட்டுக்கு சப்ளிமெண்ட் கொடுப்பார் டாக்டர். கவனிச்செல்லாம் தெரியும். ஏன்னா வியாதியை போக்குற மருந்து வேற, வைட்டமின்ஸ் வேற, தெம்பு வேற. இன்னும் சொல்ல போனா அந்த வியாதிக்குன்னு கொடுக்கிற மருந்தை தெம்பை குறைக்கும். அதுபோல நம்ம ஹிந்து மதத்துல நாம பண்ணக்கூடிய பிராயஷ்சித்தங்கள்லாம் இருக்கு பாருங்க, பாவத்தை போக்கிக்கிறதுங்கிற பரிகாரங்கள்லாம் இருக்கே, பாவத்தை தான் போக்குமே தவிர புண்ணியத்தை கொடுக்காது. ரொம்ப பேருக்கு அது தெரியாது. நம்ம பாவத்தை தான் அது போக்கும், நமக்கு புண்ணியத்தை கொடுக்காது. புண்ணியம் கொடுக்கிற கர்மா வேற. இப்ப தனுஷ்கோடியில போய் ராமேஸ்வரத்துல போய் குளத்துல எல்லாம் அந்த கிணத்துல எல்லாம் ஸ்நானம் பண்ணினா பாவம் போகும். சுவாமியை தரிசனம் பண்ணாதான் புண்ணியம். அந்த கிணத்துல எல்லாம் குளிச்சா பாவம் போகும், மேல சாமியை தரிசனம் பண்ணாதான் புண்ணியம். இது வேற, அது வேற. ஆனா தனுஷ்கோடியில அதே ராமேஸ்வரத்துல இருக்கு பத்தியில, அந்த தனுஷ்கோடியில போய் ஸ்நானம் பண்ணினேன்னா பாவமும் போகும், புண்ணியம். புண்ணியம் 80,000 கோதானம் பண்ணின புண்ணியம் தனுஷ்கோடியில ஸ்நானம் பண்ணினா. தரிசனாதேவ முக்தி சியாத் நஜானே ஸ்நானஜம் பலம் அப்படின்னு தனுஷ்கோட்டி மகாத்மியம். பார்த்தாலே மோட்சம், ஸ்நானம் பண்ணினா கேட்கணுமான்னா. இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். பிராயஷ்சித்தங்கள் பாவத்தை போக்கும், புண்ணியத்தை கொடுக்காது. புண்ணியத்தை கொடுக்கறது சிலது, பாவத்தை போக்காது. புண்ணியம் ஒரு அக்கௌண்ட்ல ஏறும்.
இந்த ராமாயணம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாவத்தையும் போக்கும், நமக்கு புண்ணியத்தையும் கொடுக்கும். இத்தனை மகிமை இது எதனால என்னால் வேதைஷ்ட சம்ஹிதம், 4 வேதங்களே ராமாயணம். ரா மா ய ந அப்படின்னு சொல்றோமோ, ரா அப்படின்னா ரிக்வேதம், மா அப்படின்னா சாமவேதம், யா அப்படின்னா யஜுர்வேதம், நா அப்படின்னா அதர்வண வேதம். 4 வேதம் தான் ராமாயணம்ங்கிறது. அந்த 4 வேதங்களே ராமாயணமா வந்திருக்கு வேற ரூபத்துல. அப்ப நாம இதை பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா வேத பாராயணம் பண்ற மாதிரி. அதனாலதான் பலம் விஷ்ணு பிரவர்த்ததாம்ங்கிறார். இந்த சப்தங்கள்லாம் இருக்கு பத்தியலா, சப்தங்கள் தான் சாநித்தியத்துக்கு, உருவம் உண்டாகிறதுக்கு முக்கிய காரணமே. நான் சொல்றது பியூர் சயின்ஸ் விஷயம், பிசிக்ஸ் படிக்கிறவாளுக்கு நான் சொல்றது புரியும். அது சப்தம் தான் ரூபமா, எனர்ஜி தான் மேட்டரா இருக்கு, சப்தம் தான் ரூபமா இருக்கு. பெரும்பாலா உலகத்துல எப்படி இருக்குன்னா எனர்ஜியா தான் இருக்கு, மேட்டரா இருக்கிறது ரொம்ப குறைச்சல். அதுல அந்த எனர்ஜியா இருக்கிறதுல சப்தங்கள் தான் உயர்ந்தது. அதுலயும் சப்தம் 2 வகையா இருக்கு, நல்ல சப்தம்னு இருக்கு, கெட்ட சப்தம்னு இருக்கு. மோதகர நிகமோத்தம சாம வேத சாரம் வாரம் வாரம் நாத தனுமனிஷம். இதோ பக்கத்துல இருக்க திருவையார், இந்த திருவையாறுல பிறந்த தியாகராஜ சுவாமிகள் சொல்றார் வேதத்தை பத்தி. மோதகர, மோதம்னா சந்தோஷம்னு அர்த்தம். சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது சப்தங்கள். அந்த சந்தோஷம் 3 வகையா இருக்கும். ஒண்ணு சாந்தியா இருக்கும். சில உயர்ந்த சங்கீதம், சில உயர்ந்த மந்திரங்களை கேட்டா அப்படியே மேனி சிலிர்த்து கண்ணிலேந்து கண்ணீர் வரும் நம்மளை அறியாம. சங்கீதமே சிலதெல்லாம் கேட்டோம்னா அந்த ராகம் அப்படியே எழ ஓடுறதே அப்படியே கண்ணுல கண்ணீர் வந்துடும். இன்னும் சில சப்தங்களை கேட்டா உட்கார்ந்துருக்கிற 80 வயசு கிழவருக்கு கூட எழுந்து குதிக்கணும்னு தோணும். அதுலேயே 2 வகையான குதியல் இருக்கு. இந்த குதிக்கிறதுலயே சாதாரணமா கோவில்ல திருவிழால கோலாட்டம் போடுற மாதிரி குதிக்கிறதும் இருக்கு, ரோட்ல குதிச்சுன்னு போறதும் இருக்கு. 2 வகையா இருக்கு. எல்லாமே சப்தம்தான், எல்லாத்துக்குமே சப்தம்தான் அப்படின்னாலும் அது என்ன மாதிரி நம்மளை பண்றதுங்கிறது வித்தியாசம் இருக்கும்னு இந்த பழனிக்கு போறவாளுக்கு தெரியும். இந்த படியில காவடி தூக்கின்னு போவான், இன்னைக்கும் பெரிய பெரிய காவடியெல்லாம் தூக்கின்னு போவான், நீங்க நடக்கவே முடியாது. அதுவும் இப்ப கொரோனா வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமே இந்த லென்ஸோட பவர் குறைஞ்சு போயிடுது, பிரீத்திங் பவர் குறைஞ்சு போயிடுது.
அதனால 10 அடி நடந்தாலே மூச்சு திணறது. இன்னும் ஒரு 3-4 வருஷம் ஆகுது நமக்கு அது கரெக்டாக இருக்கிறதுக்கு. கொரோனானால அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாருக்கும் நம்ம எல்லாம் தடுப்பூசி போட்டு நம்மளை நாம் காப்பாற்றி கவர்மெண்ட் காப்பாற்றினாலும் அதனுடைய பாதிப்பு உடம்புல இருக்கு நமக்கு. நன்னா இருந்தாலே இந்த படி ஏற முடியாது. இந்த காவடியை தூக்கின்னு நிமிஷமா 15 நிமிஷத்துல ஏறுவா. அவன் ஏறானே என்ன பலம் அவனுக்கு? அவ்வளவு பலசாலியானா இல்ல, அவனும் நம்மளை மாதிரி நோஞ்சான் தான். அவன்கிட்ட இல்ல, அந்த பின்னாடி வராம இருக்கும் மேலக்காரன் அவன்கிட்ட இருக்கு விஷயம். அவன் அடிக்கிற அடியில நாமும் சேர்ந்து அவனோட மேல போயிடுவோம். அவன் அடிக்கிற கொட்டுல அவனோட சேர்ந்து ஆடுன்னு நமக்கும் படியேறினதே தெரியாது. அந்த அந்த சப்தத்துக்கு எத்தனை வித்தியாசம் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதுல உயர்ந்த சப்தம் வேதம். நிகமம்னா வேதம். அந்த வேதமே ராமாயணமா இருக்கிறதுனால இந்த வேத பாராயணமோ ராமாயண பாராயணமோ நிரஸ்யத்தே ஏன திசா அமங்கலம்னு அந்த அங்க இருக்கக்கூடியதான அமங்கலத்தெல்லாம் போக்கி சௌக்கியத்தை கொடுக்கும். எப்படேத் ராமச்சரிதம் சர்வ பாபை பிரமுச்சியதே. யார் இந்த ராமச்சரித்திரத்தை படிக்கிறார்களோ அவர்கள் சர்வ பாபத்திலிருந்தும் விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லி இதை வந்து நீ ராமாயணமாக பண்ணுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. யாரு? நாரதர் வால்மீகியை பார்த்து.